இப்போ எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு சந்தை?
சந்தை 6 மணிக்கு சார்.
6 மணிக்கு ஆரம்பிக்குமாண்ணே?
6 மணிக்கு.
நீங்கள் எந்த ஊரில் இருந்துண்ணே வரீங்க சந்தைக்கு?
நாங்கள் வந்து பட்டுக்கோட்டை ஊர்ணிபுரம் பக்கம் கொள்ளுக்காட்டிலேருந்து வரோம் சார்.
ஆ ஓகேண்ணே.
ஆ
சொல்லுங்கள், லைவில் தான் ஓடிட்டுருக்கு.
சரி, கொள்ளுக்காட்டிலேருந்து வரோம் சார்.
ஆ ஓகேண்ணே.
வார வாரம் சந்தைக்கு வருவோம்.
ஆ ஓகேண்ணே.
இந்த ஆட்டு 9 ரூபா சார். இது ஆ சென்னை ஆடு சார்.
இது 9 ரூபாண்ணே. ஆ ஓகேண்ணே.
ஆ நாங்கள் ஒரு 60 ஆடு கொண்டு வந்துருக்கோம் சார்.
எத்தனை ஆடுண்ணே கொண்டு வந்துருக்கீங்க? 60 ஆடு கொண்டு வந்துருக்கீங்களாண்ணே?
60 ஆடு கொண்டு வந்தோம்.
சரி ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
97 86 59 00 91 சார்.
ஆ ஆ ஆ 91.
ஆ
எப்படிண்ணே மொத்தமாகவும் கொடுப்பீங்களாண்ணே? நீங்கள் சில்லறையாகவும் கொடுப்பீங்க.
மொத்தமாகவும் கொடுப்போம், சில்லறையாகவும் கொடுப்போம் சார். ஆ
சரி ஓகேண்ணே.
இது Amman travels sir.
Amman travels
Amman travels என்ன மருதமுத்து.
மருதமுத்து.
ஆ
சரி ஓகேண்ணே. ஐயா இந்த ஆடு எவ்வளவு ஐயா? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் வெள்ளசாமி.
வெள்ளச்சாமி.
ம்
சரி ஓகே. இந்த ஆடு எவ்வளவு?
இது 9 ரூபா. 9 ரூபா.
9 ரூபா. இது புள்ளி வச்சது அழகாக சூப்பராக இருக்குது. புள்ளி வச்சு எழுது அந்த ஆடு 8 ரூபா.
இது 8 ரூபா சார். ஆ இது 9 ரூபா சார்.
இந்த அது சார் 9 ரூபா.
ஆ இது 9 ரூபா சார்.
இந்த ஆடு
எல்லாம் கரெக்ட்.
சராசரி எல்லாமே 9 ரூபா. எல்லாம் வளர்ப்பு ஆடு.
9 ரூபா. ஆ வளப்பாடு.
வளர்ப்பாடு சூப்பர் ஆடாக இருக்குது. ஓகே. எல்லாம் சனை.
என்ன சார்?
ஓகே. இன்னும் ஒரு 2 மாதத்துல குட்டி போட்டுரும்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
2 மாதத்துல குட்டி போட்டுரும். அது மாதிரி ஆடு.
நாங்கள் இது எல்லாம் அம்மன் டிராவல்ஸ் சார். எல்லாம் ஒரு குரூப்பு.
ஆ நேராக டோர் டெலிவரியும் பண்ணிடுவீங்க?
ஆ டோர் டெலிவரி பண்ணுவோம் சார்.
பண்ணுவீங்க.
ஆ கறி சப்ளை பண்ணுவோம்.
கறி சப்ளையும் பண்ணுவீங்க. ஆடு வளர்ப்புக்கு கிடா குட்டி எல்லாமே.
ஆடு வளர்ப்போம், குட்டி கிட்டி கிடா எல்லாமே பண்ணுவோம்.
ஓகேண்ணே. ஊர்ணிபுரம்
ஊர்ணிபுரம் பக்கம் கொள்ளுக்காடு சார்.
கொள்ளுக்காடு.
ஆ கொள்ளுக்காடு.
சரி ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துறீங்க, கால் பண்ணுவாங்க.
ஆ சரி சார்.
சரி ஓகேண்ணே. அண்ணே உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
குமார்.
குமார். நீங்கள் எந்த ஊர்ண்ணே?
கொள்ளுக்காடு.
கொள்ளுக்காடு. Thirukattupalli சந்தைக்கு வந்திருக்கீங்க.
நாங்கள் Thirukattupalli வரோம். அப்புறம்
சரிண்ணே. இந்த ஆடு எப்படிண்ணே ரேட் சொல்லுங்கண்ணே. நல்ல ஆடை வச்சுருக்கீங்க.
11 ரூபா வரும்.
11 ரூபா. சரி ஓகே. சனை ஆடு இதுதான். இது சனை ஆடு தான்.
இதுதான் சரி.
ஆ okay okay. இது எவ்வளோண்ணே?
இது 12 ரூபா.
12 ரூபா. ஓகேண்ணே. எந்த ஆடு?
அதெல்லாம் 11 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா சார்.
10 ரூபா. இது இந்த ஆடு 11 ரூபா.
அது 11 ரூபா. அதெல்லாம் 11 ரூபா.
எல்லாமே 11 ரூபா ரேஞ்சு. சரி ஓகே. எல்லாம் ஒரே ஊர். அதெல்லாம் விற்றுருக்க கச்சமாக கட்டி போட்டுறீங்களா? விற்கலண்ணா? Okay okay. இந்த கடை அப்படின்னா
13 ரூபா தரணும்.
13 ரூபா. சரி ஓகே. அது
14 ரூபா தரணும்.
14 ரூபா. இது வித்தப்புறம் விற்கலான்ட்டு. ஆ ஓகே. உங்கள் பேர் என்ன?
குமரேஷ்.
குமரேசன். இல்லை விவசாயியா வியாபாரியாண்ணே?
விவசாயி.
விவசாயி தான். அப்படியே ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு உங்கள் சந்தைக்கு வந்துடுவீங்க. சரி ஓகேண்ணே. எப்படிண்ணே சந்தைலாம் எப்படிண்ணே போயிட்டுருக்கு?
கொஞ்சம் சுமாராக தான் போயிட்டு.
சுமாராக தான் போயிட்டுருக்கு. பொங்கல் கழிச்சு.
பொங்கல்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
பொங்கலுக்கு நல்லா இருந்துச்சா?
உங்களுக்கு ஓரளவுக்கு.
சரி ஓகே. இதெல்லாம் தானே உங்கள் ஆடு? நல்லா சூப்பராக இருக்கு ஆடு. எவ்வளோண்ணே?
ஆட்டுக்கு தக்கன இருக்கு. 13 ரூபாயில இருக்கு, 8 ரூபாயில இருக்கு, 7 ரூபாயில இருக்கு.
ஓகே. இல்லை ரேட்டு சொல்லுங்கண்ணே, ஏன்னா கேட்டுருக்கு இது மாதிரி பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
இது 13 ரூபா சொல்றேன்.
13 ரூபா. சரி ஓகே. இதுண்ணே
அது 9 ரூபா தான்.
9 ரூபா. சரி ஓகே. இந்த ஆடுண்ணே 8000 ரூபா.
8000 ரூபா தான்.
லைவ் தான் ஓடிட்டுருக்கு, ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. கால் பண்ணுவாங்க. நான் கால் பண்ணாங்கன்னா ஒரு அண்ணன் அந்த நம்பர் கொடுத்துட்றேன். ஆ ஓகே. இது எவ்வளோண்ணே? இது உங்களுக்கு தானா அண்ணா? இது உங்களுக்கு தானா? ஆ ஓகே.
இன்னைக்கு அவரு 3 வாரம் ஆச்சு.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு அவரு
அண்ணா வணக்கண்ணே. யூடியூப்ண்ணே.
தெரியுது, அவரை பிடிங்க இன்னைக்கு.
இல்லை சும்மா ரேட் சொல்.
நல்லாடா இருக்கா?
ஆ ரேட் சொல்லுங்கள். குட்டி ரெண்டு எவ்வளோண்ணே?
குட்டி ரெண்டும் 6000.
6000.
4000 கேட்குறா, 5000 கொடுக்கலாம்.
5000 கொடுக்கலாம். இதுண்ணே
இது ஒரு ஆடு ஒன்று 7000.
7000. எல்லாம் கொறா.
எல்லாம் குறாது.
7000 எல்லாமே ஒவ்வொன்றும் 7000. ஆ வணக்கண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் சுரேஷ்.
சுரேஷ். ஓகேண்ணே. இந்த எந்த ஊருண்ணே நீங்கள்?
ஊரணிப்புறம், தஞ்சாவூர் மாவட்டம் ஊரணிப்புறம்.
ஊர்ணிபுரம். திருக்காட்டுப்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கீங்க. சரி ஓகேண்ணே. இந்த ஆடுக்கு கிடா குட்டி எவ்வளோ சொல்லுங்க சொல்லுண்ணே.
கிராவடி 7 ரூபா. 7 ரூபா.
7 ரூபா. ஓகேண்ணே. இந்த கொராண்ணே
அந்த குறால் வந்து 4 ரூபா சொன்னிச்சு.
4 ரூபா. 70 தானே கொடுப்பீங்க இந்த கிடா? கிடா 70 தானே கொடுப்பீங்க?
6 ரூபானா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணே. இந்த கிடாண்ணே
இந்த கடை 10 ரூபா சொன்னிச்சு.
10 ரூபா. அந்த கிடாண்ணே எல்லாம் கிடா குட்டியாக வச்சுருக்கீங்க.
5-6 ரூபா சொன்னிச்சு.
இதுண்ணே கொரால்.
அது மட்டும் தான் குறால்.
ஓகேண்ணே. அதில் தானே வளர்ப்பு குட்டி
4 ரூபா சொன்னிச்சு. 4 ரூபா சொன்னிச்சு.
4 ரூபா. ஓகேண்ணே. சரி
ஜோடியா போடுங்க.
வணக்கண்ணே. யூடியூப் சேனல்ண்ணே. இந்த கிடாவில் தானே நல்லா சூப்பராக இருக்குடா.
18 ரூபா சொல்லுது. 18 ரூபா.
சரி ஓகே. எத்தனை பல்லுண்ணே?
4 பல்லு.
பிரச்சனை இல்லை.
4 பல்லு.
கிளம்பு பண்ண முடியுமா காலையில்?
முத வியாபாரம் நீ இதெல்லாம் நீ என்ன விலை சொல்ற நீ?
நான் உம்பளம் சொல்ல 6000 ரூபா சொன்னேன்.
இதுண்ணே இந்த கொரோனா?
என்ன விலை விவரம் சொல்லி எப்படியா கேட்கறது?
9 ரூபா சொன்னேன்.
ஆ
குட்டி கிடா குட்டி ரெண்டு கருப்பொடி மச்சான் குட்டி கேளு.
அதெல்லாம் கேட்டுனா அப்புறம்
ரெண்டு 10 ரூபா.
அந்த ரெண்டு ஆடும் அது ரெண்டு ஆடும் 12 ரூபா சொன்னேன்.
வெளியில எப்படி வேணாலும் எனக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி
ஆ
அங்கிட்டு பிடிச்சி
கொடுக்கணும்.
ஓகேண்ணே.
சும்மா நீ வெளியில 10,000 சொல்ற 50,000 சொல்லி வெளியில
உனக்குன்னா கூட சொல்லல, அங்கிட்டு பிடி காட்டா கொண்ட உருப்படியா.
ஆ சரி.
தெரியாத ஆளுக்கெல்லாம் கேட்க கூடாது. 10 ரூபா பணம் உன்ன ஒரே ஒரு கேட்போம். ஆனா பாப்பா பேசியும் சும்மாலாம் போட்டுக்கிட்டு நீ அது இதுன்னெல்லாம் பேசிட்டு கூடாது.
வளர்ப்புக்கு சேர்க்கலாம், காய் அடிக்காது.
அடிக்காது.
சரி ஓகே.
கிடக்கு இல்லைன்னா அந்த மாதிரி சும்மா ரெண்டு கடை
ஆ முறையாக இருக்குது, ஊக்கமாக இருக்குது. விட்டும் போல். வணக்கம் ப்ரோ. சொல்லுங்கண்ணே ப்ரோ. அந்த ஆடு எழுது ப்ரோ.
இந்த ஆடு 6000 சொன்னேன், 4000 கேட்குறாங்க.
ஓகே ப்ரோ. இதுண்ணே?
இந்த ஆடு 9 ரூபா சொன்னிச்சு, 7 ரூபாயில கேட்குறாங்க.
ஓகேண்ணே. இந்த வெள்ளைண்ணே?
எல்லாம் 4 ஆடு சேர்த்தாங்க.
4 ஆடு சுத்தம். சரி ஓகே. இது ஃபோன் நம்பர்லாம் கேட்டாங்க, நான் வீடியோ பார்த்து நம்பர் எடுத்துக்க சொன்னேன். ஏதாச்சும் கால் பண்ணாங்களா?
கால் பண்ணல, நான் ரொம்ப சொல்ல.
சரி ஓகே.
யூடியூப்
வணக்கம் ப்ரோ. ஆடு எப்படி ப்ரோ அது?
இது 13,000 சொன்னேன் ப்ரோ.
13,000.
11,000 கேட்குறாங்க.
ஆ okay bro.
இது 10,000 சொன்னேன், 9,000 கேட்குறாங்க.
10,000 சொன்னீங்க, 9,000.
இது 7 ரூபா சொன்னேன், 9.5 கேட்குறாங்க.
ஆ ஓகே ப்ரோ. எப்படிண்ணே திருக்காட்டுப்பள்ளி சந்தை எப்படிண்ணே இருக்குது?
ஓரளவுக்கு மந்தமாக தான் இருக்குது இந்த வாரம்.
ஆ ஓகே ஓகேண்ணே.
அடுத்த வாரம் இது கொஞ்சம் நல்லா வித்தாங்க.
சரி ஓகேண்ணே. ஐயா ரேட்டு இல்லையா? 7,000. வணக்கம் சார்.
ம்.
அண்ணா ஆட்டு ரேட்டு சொல்லுங்கண்ணே.
ஆ ஆடு
ஆட்டு ரேட்டு சொல்லுங்கண்ணே. இந்த இந்த காடு எழுதுண்ணே.
இந்த குறாலா?
ஆ
செனக்குறாலா 6000 ரூபா.
6,000 ரூபா. இதுண்ணே இந்த சவப்பு குட்டிண்ணே, எல்லாம் சூப்பர் குட்டியாக இருக்குது வளர்ப்புக்கு.
இது ஆடு குட்டி, இது ஆடு குட்டி.
ஆடு குட்டியம்மாண்ணே எழுதுண்ணே.
இதோட புள்ள இது, இதோட புள்ள இது.
அப்படியா? எழுதுண்ணே இது மூணும்
நாலு 20 ரூபா கொடுக்கும்.
4 20 ரூபா அப்படியே. ஓகே.
நாலு அஞ்சு நிற்கும்.
அஞ்சுமே 20 ரூபா. வளர்ப்புக்கு சூப்பர் ஆடு. ஆ
என்ன பல்லு பல்லு.
எத்தனை மாதத்து குட்டி எல்லாமே?
இது என்ன ஒரு 2 மாதம் இருக்கும்.
2 மாதத்து குட்டி, 3 மாதம் இருக்கும். 3 மாதத்து குட்டி. இந்த ஆடுண்ணே
இது சென ஆடு 9 ரூபா சொல்லுங்க.
9 ரூபா. இது எவ்வளோண்ணே ஆடு?
15 ரூபா.
15 ரூபா ஒன்று. இது ரெண்டுமே 15 ரூபா. ஓ
போன வாரம் கறிக்கு ஆடு தேடி.
ஐயா யூடியூப்பு இந்த ஆடு எழுதுயா? உன் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சங்கர்.
ஓகே. கிடா எழுதுயா? கிடா எழுது.
கிடா வந்து 7000 ரூபா சொன்னோம்.
ஓகே. எவ்வளோ கேட்குறாங்க?
இது 6500 800 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
6,800 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
இது 6800 ரூபாய்க்கு, இது 800 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஏ பாலா, புறா ரெண்டு எப்படியா வச்சுக்கிறா?
சரி ஓகே. வணக்கண்ணே. YouTube channel. ஆடு எழுது குட்டி ரெண்டும் எழுது
9 ரூபா.
9 ரூபா. எவ்வளோ தானே கொடுப்பீங்க? எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
பேட்டி கேன்றாங்க சொல்லு டிவிக்கு.
9 ரூபாய்க்கு ஒரு 500 ரூபா தள்ளிங்க.
சரி ஓகே.
8500.
சரி ஓகேண்ணா. விவசாயியா?
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, கால் பண்ணுவாங்க நேராக யாராச்சும் ஆடு வேணும்னா.
இந்த தம்பியில் வாங்கிங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ராஜா. ராஜா அடைஞ்சூர்.
ராஜா. எந்த ஊர்? அடைஞ்சிரும். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
96 26 26 67 11 61.
96 26 67 11 61. ஆடு வேணும் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
வாங்க 300 ரூபா வாங்க. உண்மையிலே வாகனம் கூட முதல் வியாபாரம் போட அழுத்த வேண்டாம்.
லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு. 20 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை, லைவ்ல ஓடிட்டு இருக்கு, 20 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நான் அப்லோட் பண்ணல, ஓடிட்டே தான் இருக்கு.
விசிட்லாம் நான் பேசல. நான் முதல் வியாபாரம்னா 6 6,000 சொல்ல 5 ரூபா இல்லைன்னா 5,200 5,000 போய் அதெல்லாம் எல்லாம் சொல்றதுதான். என் முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
3 ரூபா.
ரெண்டு தான் முடியும். அண்ணா எழுதுங்க, நீங்க மூணு அண்ணா எழுதுங்க. நான் ஒதுக்குங்க.
வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
நான் யூடியூப் பெரிய ஒன்று 6 2 தானே
என்ன சொல்கிறீங்க? வாங்கிட்டு வர்றதுண்ணே.
வாங்கிட்டு வரீங்களா? இல்லை, ரேட்டு மட்டும் சொல்லுங்கள் எனக்கு.
ரேட்டு
ஆ
ஒரு 6500 வருங்க.
ஆ இதுண்ணே, இதெல்லாம் ஒவ்வொரு ஆடும் எப்படிண்ணே போயிட்டுருக்கு? நல்ல ஆடாக வச்சுருக்கீங்க.
நல்ல ஆடு. இந்த கலர் ஆடெல்லாம் வந்து 9 ரூபா வருங்க.
9 ரூபா. ஓகேண்ணே.
ஒரு 8000 ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆ
இந்த விலை விலை இது ஒரு நிமிஷம். இது
வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி.
ஐயா இங்கே கொண்டாங்க ஐயா. அதை இழுத்துருப்போங்க ஐயா. கையை மாத்துறதுக்குள்ள அது இது எல்லாத்தையும் ஓட்டிட்டு போ. சோ
பா, நல்லா வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி எல்லாமே.
இல்லை வளப்பாடுங்க.
ஆ, கொடியாடு வகையோட சேர்ந்ததா?
அதுதான் சேர்ந்தது.
ஆ, இது
அந்த வெள்ளை சிவப்பு வெள்ளை அது அதெல்லாம் ராமநாதபுரத்தாடு.
இது எவ்வளோண்ணே?
அது 9000 ரூபா வருண்ணே.
9000 ரூபா. சரி, ஓகே.
ஒரு 8000 ரூபான்னு
8000 ரூபா கொடுப்பீங்க. ஓகேண்ணே.
ஆடு 6 பல்லு தான். பல்ல பார்க்கணும். பல்லு 6 தான். இல்ல இல்ல 6 தான்.
இந்த குட்டி அப்படியே
இழுத்து பிடிங்கப்பா.
நான் வணக்கம். இல்லை, ரேட் ஒன்று சொல்லுங்கள், உங்களுக்கு காமிக்கல. டிரைவரா?
அதுக்காண்டி தான் கொடுக்குறேன்.
அதுக்காக வேணுமா? இப்படி காலையில கேட்கலாமா?
அவங்க முதல்ல
என்ன முதல்ல இருந்தாலும் நடுப்புற சொல்ற ஒரு இது இருக்கிறீங்க.
7,000 ரூபாய்க்கு ஆனா 500 ரூபாய் குறைச்சிங்கன்னா அது வளர்ப்பு வளர்ப்பு வைக்கணும் வாங்கினேனே. அது நைட்டு வாங்கய்யா வாங்கய்யா. ஐயா ஐயா
சோடியா போட்டு.
10 ரூபாய் என்னாலும் கொடுத்துருவேன். இல்ல அவர் அட்வான்ஸ் கொடுத்தாப்ல, அதே மறந்துட்டு போறாப்ல.
கடை அப்படிண்ணா மூணுமே?
கையில புடியா.
ஆ ஓகேண்ணே. கடா மூணு எப்படிண்ணே?
வரவே மாட்டேங்குதா யூடியூப்ல?
இது லைவ் தான் ஓடிட்டு இருக்கு இப்போ.
அப்படியா? சரி சரி.
ஆ மூணு எவ்வளோண்ணே?
இந்த ரெண்டு குட்டியும் 9.5 சொன்னா, அது 10.5 சொன்னேன்.
9.5 10.5. ஆ ஓகேண்ணே. இல்லை லைவ்ல அண்ணே வந்துட்டுருக்கு.
அந்த வேலை வச்சுக்கணும்.
ரெண்டு 12.5 கொடுங்க.
நேராக 100 ரூபா கொடுங்க, வாங்கிக்குவேன். இல்லை, நெசமுல வேணாம் ஐயா.
வா ஓட்டுங்க தா, எலசாருக்கு ஓட்டுங்க. 10 கிலோ வரும். சரி, 6 பல்லு தானே இது.
எனக்கு வேணாம்
6 பல்லு சேர்ந்தாடுன்னா நான் எப்படி ஆடு கொடுத்தேன்?
ஐயா. ஐயா ஐயா, எனக்கு தான், அதுக்கு தான் வேணுமா?
பல்ல இல்ல, அந்த சிவப்பாடு தான் பல்ல இல்ல. எவ்வளவு தாங்க கேக்குறாங்க?
இல்லை. ஓகே ப்ரோ, போய்ட்டு வரேன்.
புரியுதாடா? வாங்க, எவ்வளோ நிற்கல எல்லாரையும் சும்மா போட்டுக்கிட்டு நல்லது. கொடி குட்டிங்க இப்படி பண்ற, அப்புறம் பெரு குட்டிங்க இப்படி பண்ற.